உலக தமிழர்களுக்கு வணக்கம். savukku shankar விடுதலை கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒரு பக்கம் சந்தோஷம் அப்படிங்கிறத கொடுத்தாலும் கூட இதை விட பெரிய சந்தோஷம் அப்படிங்கிற ஒன்று தான் நமக்கு கிடைச்சிருக்கு. சவுக்கோபோபியா அப்படிங்கிற ஒரு வியாதி திமுகவோட மொத்த கட்சிக்கும் பிடிச்சிருக்கு, தலைமை வரைக்கும் ஆட்டி படைக்குது. அதாவது நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர் இப்போ வெளிநாடு போக போகிறாரு, அமெரிக்காவுக்கு. ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதியோ என்னமோ கிளம்புறாரு. பட்டம் சூட்டக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிக்க போகிறாங்க. உதயநிதி அவர்களுக்கு வழக்கம் போல் அவங்க திராவிட மாடல் சங்கர மடம் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்கல்ல, திராவிட சங்கர மடம், அது அப்படி தான். இங்கே ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அப்படி வருவாங்கல்ல. இங்கே வந்து கருணாநிதி திராவிடர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திராவிடர், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி திராவிடர், அதன் பிறகு இன்பநிதி துன்பநிதி வரிசையாக திராவிடர்கள் எல்லாம் வருவாங்க. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு மடம் தானே. அது சங்கர மடம், இது தமிழர்களுக்கு சங்கட மடம், அவ்வளோதான் வித்தியாசம், வேற எதுவும் கிடையாது. இப்போ நம்ம பையனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணுற நேரத்தில் இந்த ஆள் வேற வெளியே வராரே அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கை காவல்துறையினர் மிரட்ட தொடங்கியிருக்காங்க. இதை சவுக்கு சங்கரோட வழக்கறிஞர் பகிரங்க குற்றச்சாட்டாகவே வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பெண் காவலர்களை அவதூறாக பேசின வழக்கு இதுவே முதல்ல அடி முட்டாள்தனம். ஏன்னா உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கு, ஒருத்தர் ஒரு தப்பு செஞ்சார் அப்படின்னா அதுக்கு ஒரு வழக்கு தான் போடலாம், ஊருக்கு ஒரு வழக்கெல்லாம் போட முடியாது அப்படின்னு. வேணா மற்றவர்களை சாட்சியாக சேர்த்துங்கன்னு உச்சநீதிமன்றமே ஏற்கனவே ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதாவது உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே, இப்போ நான் ஸ்டாலின் வந்து ஒரு அமெரிக்கா போகிறார் இல்லையா, ஒரு 10,000 கோடி ஊழல் பணத்தை எடுத்து முதலீடு செய்ய போகிறார் அப்படின்னு அபாண்டமாக ஒரு பொய் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். இது பொய் தான், நான் சும்மா தான் சொல்கிறேன். அப்படி ஒரு பொய்யை சொல்கிறேன்னு வச்சுங்களேன், அதுக்காக திமுக மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் மேலே டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் வழக்கெல்லாம் போட முடியாது. ஒரு வழக்கு ஒரே ஒரு இடத்துல தான் வழக்கு போடலாம். இல்லை இவன் சொன்னது பொய், இவன்ட்டு ஆதாரம் இல்லை, இது ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு ஒரு வழக்கு தான் போடலாம். மற்ற மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இந்த வீடியோ நான் சொன்ன மாதிரியான வீடியோ பார்த்தவர்கள் வேணால் சாட்சியாக அதில் சேர்க்கப்படலாம். நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேனே ஒழிய ஸ்டாலினை எடுத்துகிட்டு போகிறாருன்னு சொல்லலை. அதையும் நான் இந்த இடத்துல சுட்டி காட்டிடுறேன். இல்லைன்னா உடன்பிறப்புகள் ஊருக்கு ஊர் வழக்கை போட்டு என்ன தூக்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்காக முன்கூட்டியே சொல்லிக்கிறேன். அப்படிதான் இந்த பெண் காவலர்கள் குறித்தான அவதூறு வழக்கு அப்படிங்கிறது உதகமண்டலத்திலையும் போட்டாங்க. அதுக்கு ஒரு நாள் விசாரணைக்கு எடுக்கணுமா, ஒரு வாரம் விசாரணை கேட்குறாங்க போலீஸ். எப்பா இந்த வழக்கு தான் ஊருக்கு ஊரு போட்டு போலீஸ் விசாரணைக்கு எடுத்துறீங்களே, இதுக்கு மேலே என்னப்பா கேட்க வேண்டியது இருக்குன்னு சவுக்கு தரப்பு வழக்கறிஞர்கள் எதிர்த்து அதை விமர்சித்து வாதம் பண்ண ஒரு நாள் கஸ்டடி அப்படிங்கிறத கொடுத்தாங்க. இந்த ஒரு நாள் கஸ்டடியில் என்ன பண்ணியிருக்காங்க, பெண் காவலர்களை அவதூறாக பேசுனது தான் வழக்கு, ஆனால் அதை பற்றி பேசவே இல்லை. KN நேருக்கும் உனக்கு என்ன தொடர்பு, KN Nehru என்னென்னலாம் கொடுத்தாரு, KN Nehru என்ன சொன்னார் அதை மரியாதையாக சொல்லிடு. இதோட நாங்கள் இனிமேல் உன் மேலே கேஸ் போடவே மாட்டோம், அரெஸ்ட் பண்ணவே மாட்டோம், விட்டுறோம். அதோட திமுகவுக்கு எதிராக வெளியில் வந்தால் ஆட்சிக்கு எதிராக பேசவே மாட்டேன் அப்படின்னு உறுதி கொடு. இதுக்கு மேலே நாங்கள் வழக்கு எதுவும் போட மாட்டோம். அப்படி இல்லைன்னா இன்னும் நிறையா பொய் வழக்கு போட்டு பிடி வாரண்ட் போட்டு உங்களை பிடிச்சே தீருவோம், எந்த வழக்குலையுமே உங்களை வெளில விட மாட்டோம் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. இதுக்கு பேர் என்ன? திராவிட கருத்தியல் சுதந்திர கூந்தல் அப்படின்னு எடுத்துக்கிறதா? இதுக்கு பேர் தான் பாசிசம். இதே பிஜேபிக்காரன் பண்ணால் பாசிசம், நீங்கள் பண்ணால் வந்து திராவிடியம்மா? மிரட்டி பார்த்தாங்கன்னு ஒரு வக்கீல் சொல்றாரு. நான் சொல்லல, போற போக்கில் சவுக்கோட வழக்கறிஞர் பேட்டியே கொடுத்துருக்காரு. கே நேருக்கும் உனக்கு என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லு அப்படின்னு பயம் அவங்களுக்கு. ஏன்னா சவுக்கு கிட்ட மொத்த திமுகவோட குடுமையும் இருக்கு, சவுக்கு கையில மொத்த குடுமையும் இருக்கு, மிரண்டுகிட்டு இருக்காங்க. அதனாலதான் சவுக்கோ போபியா அப்படிங்கிற வியாதி வந்திருக்கு. ஏன் KN Nehru சவுக்குக்கு சோர்ஸா இருக்கணும்? ரொம்ப சிம்பிள், ரொம்பலாம் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அதாவது திமுகவில் மேல்மட்டம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு நெருக்கமான அமைச்சர்கள் அப்படின்னு இருப்பாங்க. நீங்கள் திரு கருணாநிதி அவர்களோட காலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் அன்பழகன், இந்த பக்கம் ஆற்காடு வீராசாமி, ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கைத்தடி மாதிரி பக்கத்துலேயே இருக்கும். அதேமாதிரி கருணாநிதியோட அவர்களோட மகன் ஸ்டாலின் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர்கள் எல்லாமே இருப்பாங்க. அந்த ஜே அன்பழகன் இருந்தார், பொன்முடி இருப்பார், ஏவாவேல் இருப்பார், துரைமுருகன் அப்பயும் இருந்தார், இப்பயும் இருந்தார், ரெண்டு தலைமுறை கொத்தடிமை அவர். இப்போ மூணாம் தலைமுறைக்கும் கூட இருப்பார். இப்போ உதயநிதியை ப்ரமோட் பண்ண போகிறாங்க, துணை முதலமைச்சராக்க போகிறாங்க. அதுக்கு உதயநிதி அவர்களுக்கு அது மாதிரி ரெண்டு பேர் கையில் இருக்கணும் இல்லையா? அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னா சந்தேகமாக பட வேண்டியதில்லை. ஒருத்தர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இன்னொருத்தர் டிஆர்பி ராஜா. இவங்க ரெண்டு பேரும் இந்த தலைமுறைக்கு இருப்பாங்க. இப்போ அன்பில் மகேஷுக்கும் நேருவுக்கும் திருச்சியில் பெரிய பகை அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஏன்னா கை புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு, ரெண்டு பேருக்குமே அங்கே பயங்கர மோதல். நேருவை எதிர்த்து அன்பிலால ஒன்றும் சாதிக்க முடியல. அப்போ நேருவை டம்மி பண்ணணும் அப்படிங்கிற வேலைகள் தொடர்ந்து ரொம்ப நாளாகவே நடந்துகிட்டு இருக்கு. எப்படியும் உதயநிதிக்கு முடிசூட்ட போறானுங்க, நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உதயநிதி தொடர்பான விவகாரங்களெல்லாம் நேரு கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கு. அப்போ நம்ம பிள்ளைக்கு முடிசூட்ட போறோமே, இவன் இந்த ஆள் என்னென்னத்தை சொல்லி வச்சானோ சவுக்கிட்ட தெரியலையே அப்படின்னு தான் இந்த கேள்வி. ஏன்னா நேருவும் சவுக்கும் பேசிய ஒரு ஆடியோ உளவுத்துறை மூலமா முதல்வர்கிட்டயே காட்டப்பட்டிருக்கு. இன்னும் என்னென்ன ஆடியோ இருக்கோ, எந்த ஏழரையை கூட்டி வச்சாங்களோ தெரியலையே, போச்சே அப்படிங்கிற இதை தான் நேர கேட்க முடியாது இல்லையா? நேர கட்டினா போங்கடா வெண்ணையலான்ட்டு போடுவார். ஏன்னா இன்னைக்கும் திமுகவில் ஒரு பெரிய மாநாடு போடணும், ஒரு 100 கோடி எடுத்து வை அப்படின்னா எல்லாத்துக்கிட்டையுமே 100 கோடி சர்வசாதாரணமாக இருக்குது. ஆனால் அதை எடுத்து வைக்கக்கூடிய ஆள்னு பார்த்தீங்கன்னா KN Nehru தான். போல்டான ஒரு அரசியல்வாதி. அதுக்கு மேலே அவர் அப்புறம் கொஞ்சம் 4-5 லாங்குவேஜ் எக்ஸ்ட்ரா போட்டு கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுவாருங்கிறதால அவர்கிட்ட பெருசாக நேரில் கேட்க முடியாது. சவுக்கை போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
நேருக்கிட்ட கூட வாங்கிடலாம், சவுக்கிட்ட வாங்க முடியுமா? இதில் வெளியில் வந்தால் திமுகவை பற்றி பேசக்கூடாதா? நீ விட்டுப்பார் அப்படின்னு தான் அதை நம்ம எடுத்துக்கணும். நம்ம முதல்வர் வந்து ஒரு அறிக்கை விட்டார்ல, தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு. அவர் அறிக்கை விட்டு அடுத்த நாள்லேருந்து இன்னைய வரைக்கும் செந்தில் பாலாஜி 50வது தடவையாக அவரோட ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. 50 அடிச்சுட்டாரு மனுஷன். அப்படிதான் அவரோட தொட்டுப்பார் சீண்டிப்பார் இருந்தது. ஆனால் சவுக்கோட தொட்டுப்பார் சீண்டிப்பார்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? மொத்த அறிவாலயத்தையும் பொட்டலம் கட்டி மடிச்சு தூக்கி குப்பையில போடுற அளவுக்கு இருக்கும். அவ்வளவுக்கு சவுக்கு கையில சரக்கு இருக்குன்னு தான் காவல்துறையே மிரட்டுது. அப்படின்னா எவ்வளோ சரக்கு இருந்திருக்கும். அறிவாலய அஸ்திவாரத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சவுக்கு கிட்ட இருக்கு. அதனால தான் இப்போ வெளியில விடக்கூடாது அப்படின்னு மிரட்டி பார்க்கறது. இப்போ சவுக்குக்கு கிட்டத்தட்ட எல்லா வழக்குலையும் ஜாமீன் கிடைச்சிருச்சு. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த குண்டாசுக்கு கூட இடைக்கால ஜாமீன் அப்படிங்கிறத கொடுத்துருச்சு. இப்போ பெண் காவலர்கள் அவதூறா பேசின வழக்கு எல்லா வழக்கும் கொடுத்தாச்சு. இனிமேல் என்ன பண்ண முடியும்? வேற ஏதாவது வழக்கு போடணும். அப்போ என்ன பண்ணுறது? எவங்கிட்டையாவது ஒருத்தன்ட்ட ஒரு புகாரை வாங்கி ஒரு இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது சவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னே சவுக்கு என்கிட்ட 1 லட்சம் வாங்கினாரு, ஒரு 6 மாதத்துக்கு முன்னே சவுக்கு 2 லட்சம் வாங்கினாரு அப்படின்னு ஏதாவது வழக்கம் போல் ஒரு புட்டப் கேஸை போட்டு அதில் பிடி வாரண்ட்டு போடுறேன், பிடி வாரண்ட்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம பிடி வாரண்ட்டுக்கிறோம் போட்டு சவுக்கு மறுபடியும் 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 அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதன் மூலியமாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? எங்களை எதிர்த்து பேசுனா அப்படி தாண்டா நாங்கள் நடந்துக்குவோம், எங்களுக்கு ஜால்ரா வேணா போட்டு 200 ரூபா வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா அப்படிங்கிற கேள்வி இங்கே எழுதா இல்லையா? இதோட முக்கியமான ஒரு விஷயம், ரெட் பிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு இன்னைக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. அதோட ரெட் பிக்ஸ் மூடப்பட போகுது. ரெட் பிக்ஸ் சேனலை மூட சொல்லியும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் அப்படிங்கிறது வருது. ஒரு 2 மில்லியனுக்கு மேலே ஃபாலோயர்கள் உள்ள ஒரு சேனலோட முடக்கம் அப்படிங்கிறது கருத்து சுதந்திரத்திற்கான முடக்கம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நீதிமன்றம் அந்த உத்தரவை கொடுத்துருக்கு, மேல்முறையீடு போவாங்க, அடுத்தடுத்து நடக்கும். எந்த அடிப்படையில் கொடுத்தது அப்படிங்கிற முழு விவரங்கள் இன்னும் வரலை. வந்த பிறகு அது குறித்து நம்ம இன்னும் ரொம்ப விரிவாகவே பேசுவோம். இப்போ நேரு அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அப்படிங்கிறது உதயநிதி அவர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட போகுது. ஏன்னா இந்த கட்சியோட முக்கியமான குழுலாம் இருக்குல்ல, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு, தேர்தல் பணிக்குழு, இதெல்லாம் இருக்குல்ல. இந்த தேர்தல் பணிக்குழுவில் நேரு அவர்கள் தான் முக்கியமான ஒரு இடத்துல இருக்கார். கே.என். நேரு, ஏவா வேலு, இந்த மாதிரியான சீனியர்கள்லாம் இருக்காங்க. அந்த குழுவுக்கு இப்போ உதயநிதி தலைமை தாங்க போறாரு. அப்போ நேரு அங்கே இருந்தால் உதயநிதி கீழே இருப்பாருன்னா இருக்க மாட்டார். என்ன காரணம் அப்படின்னா, உதயநிதிக்கு பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சின்ன அலுவலகம், சின்ன சின்ன குழுவை வச்சுக்கிட்டு மூத்த அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கிட்டலாம் கருத்து கேட்கறதுக்கு ஒரு டீமை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் பாதிக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் கழுவி ஊற்றிருக்காங்க, காரி மொஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் வருது.
அதில் ஒரு முக்கியமான அமைச்சர் பிஜேபி எதிர்ப்பின் பேரில் 40க்கு 40 ஜெயிச்சோம், இவங்க என்னமோ இவங்க ஆட்சியில் அச்சனிச்சு கிடத்த வெற்றின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, என்ன நாரி நாத்தம் எடுக்க போதோ 2026 அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் திமுகவோட மொத்த குடுமி ஒரு பக்கம் சவுக்கு கையில் இருக்கு, இந்த பக்கம் நேர கட்டங்கட்டி சவுக்கை கட்டங்கட்டணும்னு திமுக பார்க்குது. மறுபடி இந்த பக்கம் திமுகங்கிற கட்டடத்தையே காலி பண்ணுற விவகாரங்களோட சவுக்கு வெளியில வருவார். சவுக்கோட ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும்.